வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதா? கோவையில் ஆட்டத்தை தொடங்கிய செந்தில் பாலாஜியா, அதிர்ச்சியில் எஸ்பி வேலுமணியா, பரபரக்கும் அரசியல் களம். வாங்க வீடியோவை மூலியமாக்கலாம். அதாவது தமிழகத்தில் நடைபெறவுள்ள வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலையொட்டிதான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகள் எல்லாம் மும்முரமாக செயல்பட்டு வருகிறதா. அந்த வகையில்தான் தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா, மேற்கு வங்கம், அசாம் உள்ளிட்ட மாநிலங்கள் எல்லாம் வருகிற 2026ஆம் ஆண்டு சட்டமன்றம் நடைபெறவுள்ளதாம். அரசியல் கட்சிகள் தங்கள் பரபரப்பான தேர்தல் வியூகங்கள் எல்லாம் களத்தில் வேகம் காட்ட தொடங்கிவிட்டதாம். இந்த முறை தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் என்பது கண்டிப்பாக 4 முனை போட்டியாகத்தான் நிலவும் என எதிர்பார்க்கப்படுகிறதா. அதாவது கோவை எப்பொழுதுமே கொங்கு மண்டலம் திமுகவின் கோட்டையாகத்தான் திகழ்ந்து வந்த நிலையில்தான் செந்தில் பாலாஜி, அதாவது அவர் பக்காவாக ஸ்கெட்சை எல்லாம் போட்டு வருகிறாராம். அந்த வகையில்தான் அவர் செய்துள்ள ஒரு செயல் அதிமுகவின் எஸ்பி வேலுமணி அவர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறதா. அதாவது சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியை தக்க வைப்பதற்காகவே திமுக கூட்டணியை ஆட்சியை பிடிப்பதற்கு அதிமுகவும் பாஜக கூட்டணியும் தீவிரம் காட்டி வருகிறதாம். இதே போலதான் நாம் தமிழர், தவெக கட்சிகள் கூட களத்தில் அதற்கான வேலைகள் எல்லாம் மும்முரமாக செய்து கொண்டிருக்கிறது. இதனால் அரசியல் களம் என்பது இப்போதே அனல் பறக்க கொண்டிருக்கிறதா. கடந்த சில தேர்தலுக்காகவே வெறும் வெற்றியை மட்டுமே மீண்டும் தொடர திமுக பல்வேறு வியூகங்கள் எல்லாம் வகுக்கப்பட்டிருக்கிறது. கடந்த 5 சட்டமன்ற தேர்தல்களாகவே கொங்கு மண்டலத்தில் திமுக ஒரு பெரிய அளவுக்கு வெற்றி பெற்றதில்லையாம். இந்த முறை அங்கு வெற்றி பெறுவதற்கான முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியை மேற்கு மண்டல பொறுப்பாளராக நியமனம் செய்திருக்கிறார் ஸ்டாலின் அவர்கள். அவர் அங்கு களப்பணியில் வேகம் காட்ட தொடங்கியிருக்கிறாராம். திருப்பூர் பல்லடம் டிசம்பர் 30ஆம் தேதியானது திமுகவின் மேற்கு மண்டல மகளிரணி மாநாடு ஒன்று நடைபெறுவதாம். இந்த மாநாட்டிற்காகவே செந்தில் பாலாஜி அவர்கள் ஒரு பெரும் கூட்டத்தை கண்டிப்பாக கூட்டப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறதா. மறுபக்கமோ கோவை மாவட்டத்தில் உள்ள 10 தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெற திட்டங்கள் வகுத்து வருகிறார் செந்தில் பாலாஜி அவர்கள். இந்நிலையில் சட்டமன்ற தேர்தலுக்கான திமுகவின் சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி அலுவலகம் காமராஜர் ரோடு ராமானுஜர் நகரிலும் நேற்று திறக்கப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்துதான் செந்தில் பாலாஜி அவர்களாம் இதனை திறந்து வைத்தார். கடந்த 2016 சட்டமன்ற தேர்தலில் கோவையில் திமுக வெற்றி பெற்ற ஒரே தொகுதி சிங்காநல்லூர் தான். அதனால்தான் அந்த தொகுதியை இந்த முறை கண்டிப்பாக திமுக அதிக கவனம் செலுத்தும் என்று தகவல் வெளியாகியுள்ளதாம். அதனால்தான் 10 தொகுதிகளில் முதல் தேர்தல் அலுவலகத்தையே சிங்காநல்லூரில் திறந்து வைத்திருக்கிறார் செந்தில் பாலாஜி அவர்கள். கோவை மாவட்டம் அதிமுகவின் கோட்டையாக விளங்கும் பட்சத்தில் தான் செந்தில் பாலாஜியின் அடுத்த கட்ட நகர்வு என்ன என்பதை மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறது. அது மட்டுமின்றி கொங்கு மண்டலத்தை கண்டிப்பாக திமுக கைப்பற்றும் நிலையில்தான் செந்தில் பாலாஜியின் அடுத்த கட்ட நடவடிக்கை கண்டிப்பாக இருக்கும் என்பதை அரசியல் வியூகமெல்லாம் வகுக்கப்பட்டிருக்கிறதா. அதனைத் தொடர்ந்துதான் அதிமுகவின் முக்கிய முகமான எஸ்பி வேலுமணி அவர்களும் கொங்கு மண்டலத்தில் தனது செல்வாக்கை நிறுவுவதற்காகவே அதற்கான வேலைகளை தொடங்கியிருக்கிறார். எடப்பாடி அவர்கள் கண்டிப்பாக கொங்கு மண்டலத்தை அதிமுகவின் கோட்டையாகத்தான் திகழ வைப்பார் என்ற செய்திகளெல்லாம் பரவலாக பேசப்பட்டு வந்தது. இந்நிலையில்தான் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலானது கண்டிப்பாக கோவையை கொங்கு மண்டலத்தை கண்டிப்பாக கைப்பற்றுவது திமுகவா அதிமுகவா என்ற மனநிலையில்தான் மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.